கர்மா எனக்கு என்ன பண்ணும், கிரகங்கள் எனக்கு என்ன பண்ணும் அப்படின்ற பார்வையிலே இருக்காங்க.
ம்.
அது எங்கோ ரொம்ப தூரத்துல இருக்குங்க. அதெல்லாம் உங்க லைஃப்ல ஒரு மாற்றத்தையும் ஒரே ஒரு துரும்பு கூட அதால கிள்ளி போட முடியாது. லைஃப்ல எந்த ஒரு கஷ்டமும் எனக்கு வேண்டாம், நான் வந்து இப்போ இருக்கிறத வச்சே கூட நான் சந்தோஷமா இதே ஒரு சொகுசா நினைச்சு நான் வாழ்க்கை ஃபுல்லா வாழ்ந்துக்கிறேன்.
ம்.
பட் ஆனா நான் போய் கஷ்டப்பட மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நிறைய சுக்கிரனோட கர்மால இருக்கிறாங்க.
ம்.
எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, அது என்னதான் மட்டுமே இருக்கணும், நான் நினைச்ச மாதிரி மட்டும்தான் அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படக்கூடிய நபர்கள் சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள்.
ஓகே.
சண்டை போட்டு அந்த ஆட்டத்தை கலைச்சிட்டு கூட, அதாவது எதுவும் ரிசல்ட் இல்லாம அந்த ஆட்டத்தை கலைச்சிட்டு கூட அந்த இடத்த விட்டு வந்துருவாங்க. பட் ஆனா அவங்க தோத்துட்டு வர மாட்டாங்க அந்த இடத்துல.
ம்.
அதாவது நல்லவனா இருக்கிறத விட ரொம்ப நல்லவனா இருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து நெகட்டிவ் ஆஃப் குரு கர்மா.
ம். ம்.
அதாவது ரொம்ப நல்லவங்களா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நெகட்டிவ். அது வந்து அந்த காலத்துக்கும் இது பொருந்தி வரும், இந்த காலத்துக்கும் இது பொருந்தி வரும். ரொம்ப நல்லவங்களா இருக்கவே கூடாது. லைஃப்ல நல்லவங்களா இருந்தா போதும். நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த ஆட்டிடியூட்.
ம்.
அது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரத்தை சேர்ந்த நபர்களா இருப்பாங்க.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
சார், இப்போ வந்து அடுத்ததா வந்து ராகு கர்மா அப்படின்றது ஒரு ஜாதகத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணும் சார்? அதோட குணாதிசயம் என்ன சார்?
இப்போ ராகு கர்மா வந்து இப்போ எல்லாருமே வந்து இந்த ஆஸ்பெக்ட்ல தான் ஜாதகம் பார்க்குறாங்க. அது ரொம்ப தப்பு.
ம். ம்.
அதாவது கர்மா எனக்கு என்ன பண்ணும், கிரகங்கள் எனக்கு என்ன பண்ணும் அப்படின்ற பார்வையிலே இருக்காங்க.
ம்.
அது எங்கோ ரொம்ப தூரத்துல இருக்குங்க. அதெல்லாம் உங்க லைஃப்ல ஒரு மாற்றத்தையும் ஒரே ஒரு துரும்பு கூட அதால கிள்ளி போட முடியாது.
ம்.
நம்ம ஜாதகத்துல நம்ம என்ன உங்களுக்கு சொல்ல நினைக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு இண்டிகேட்டிங் ஃபேக்டர்.
ஓகே.
அது ஒரு இண்டிகேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சமிக்ஞை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை வச்சு நீங்க உங்க லைஃப்பை திருத்திக்கோங்க.
ம்.
இப்போ வந்து நம்ம சொன்னோம் சந்திரனோட கர்மாக்கு வந்து இது பாசிட்டிவ் இது நெகட்டிவ்னு சொன்னோம். இப்போ இயல்புலேயே உங்களோட சின்ன வயசுல நீங்க வளர்ந்த விதம் சரியில்லை, சூழ்நிலை சரியில்லை, நீங்க நெகட்டிவ் ஆஃப் சந்திரன் கர்மால போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
சந்திரனோட கர்ம பதிவுல இருக்கக்கூடிய பாதகமான குணாதிசயங்கள் உங்களுக்கு இருக்கு, கெட்ட குணாதிசயங்கள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதோட உங்களால வாழ்ந்துட முடியுமா வாழ்நாள் ஃபுல்லா? எங்கேயோ ஒரு காலகட்டத்துல மனுஷன் திருந்தி தானே ஆகணும்.
கண்டிப்பா
அவன் வாழ்நாள் ஃபுல்லா கெட்டவனாவே இருந்துட முடியுமா?
முடியாது.
ஸோ அதை நம்ம வந்து ஜாதகத்தின் மூலமா சொல்லும்போது அது அவங்களுக்கு ரியலைஸ் ஆகுது.
ம்.
ஸோ that அவங்க அவங்களோட லைஃப் அவங்க மாற்றிக்கலாம். இப்போ அதே ராகு கர்மான்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
ராகு கர்மாலையும் ரெண்டு விதமான கேரக்டர்ஸ் இருக்குது, ஆட்கள் இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பேராசை பிடித்த நபர்கள். அதாவது நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், டீ கடையில் உட்காந்து அந்த டீக்கு எப்படி காசு கொடுக்கறது, டீ செலவுக்கே காசு இல்லாமல் அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கி
பக்கத்துல கோர்த்து விட்டுறணும்னு நினைக்கிறது.
டீக்கே அவன் குடிக்கிற டீக்கே அவன்கிட்ட காசு இருக்காது.
ம்.
அந்த டீ காசே வந்து அவன் யாரையாவது கொடுக்க வைக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். ஆனால் ரோட்ல ஒரு ஆடி கார் போகும்போது இந்த ஆடி கார் என்ன விலை இருக்கும்னு உட்காந்து கூகுள் பண்ணுவான்.
ம். <laughs> ஓகே.
அது வாங்கணும்னு சொல்லி அந்த எண்ணம் வருது பார்த்தீங்களா?
ஆ.
ப்ராக்டிக்கலாக நமக்கு டீ குடிக்கிறதுக்கே காசு இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை நமக்கு இருக்கும்போது அவங்க இப்படி ஆசைப்படுவது அப்படின்றது வந்து மிகவும் அது வந்து என்ன சொல்றது, மலைக்கும் மடுவுக்குமான ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லையா?
ம்.
ஸோ அதனால அது வந்து பேராசை பிடித்த நபர்கள், அதே மாதிரி ரொம்ப செல்ஃபிஷான கேரக்டர்ஸை சேர்ந்த நபர்களும் இந்த ராகுவினுடைய கர்மால இருக்காங்க.
ம். ம்.
அதாவது கோல் இருக்கலாங்க, பெரிய கோல் இருக்கலாம், பெருசாக நீங்கள் ஆசைப்படலாம், அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்படலாம். பட் ஆனால் அது வந்து இந்த சிவகார்த்திகேயன் படத்தில் வர மாதிரி இருக்கக்கூடாது.
<laughs> ஆமா.
ஒரு படத்தில் ஆடி கார் வாங்க போவாங்க இல்லையா, ஒரு ரூபாய் இல்லாமல் அவங்க ஆடி கார் வாங்க போவாங்க, கையில் ஒரு ரூபாய் இல்லாமல் ஆடி கார், அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி இருக்கு. ஓகே.
கோல் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம அதுக்கு ஒர்க் பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக நம்ம அதை அச்சீவ் பண்ணலாம், தப்பு இல்லை.
ம்.
இப்போ அதுக்குன்னு ரொம்ப ஏழையாக இருக்கிறவங்க கார் வாங்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல.
ம்.
அதுக்குன்னு ப்ராப்பரான ஒரு கோல் நீங்கள் செட் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக நீங்களும் ஆகலாம். பட் ஆனால் அந்த பேராசைப்படுதல் அப்படின்றது இருக்கவே கூடாது.
Okay sir.
இதில் பாசிட்டிவ் ஆஃப் ராகு கர்மா இருக்காங்க. அவங்க எப்படின்னா அவங்களுக்கும் பேராசை அப்படின்றது இருக்கும்.
ம். ம்.
ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்திருப்பாங்க. பட் அவங்களோட ஆசைகள்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். அவங்கெல்லாம் நிறைய ஷார்ட் டேர்ம் கோல்ஸை வச்சு ஒர்க் பண்ணுவாங்க.
ம்.
இன்னும் 10 வருஷத்துல நான் ஆடி கார் வாங்கணும் அப்படின்னா மாதம் நான் எவ்வளோ சேர்க்கணும், இல்லை இப்போ என்னோட வருமானம் எவ்வளோ இருக்குது, நான் எவ்வளோ சம்பாதிச்சா அதை நான் வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி அந்த எண்ணத்திற்கு தகுந்த மாதிரியான உழைப்பு அங்கே போடுவாங்க.
ம்.
பட் நான் பார்த்த பெரும்பாலான அந்த நெகட்டிவ் ஆஃப் ராகு கர்மாவை சேர்ந்த நபர்கள் வந்து அந்த உழைப்பே இருக்காது. வெறும் எண்ணம் மட்டும்தான் இருக்குமே தவிர எண்ணத்துக்கு தகுந்த மாதிரியான உழைப்பு இருக்காது.
ம்.
ஸோ அதுதான் வேறுபாடு.
Okay sir. So அடுத்தது அந்த கேது கர்மாவினுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் சார்?
இல்லைம்மா, கேதுக்குன்னு தனியாக கர்மா இல்லை. கேது வந்து மோட்சக்காரகன்.
கர்மா இல்லை.
ஸோ அதனால கேதுக்குன்னு தனியாக கர்மா இல்லை.
ம். ம்.
கேதுவானா சூரியனோட கர்ம பதிவை கொடுப்பாரு.
சுக்கிரனுடைய கர்மா அப்படின்றது என்ன மாதிரியான குணாதிசயங்கள்ல இருக்கும் சார்?
சுக்கிரன் கர்மா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம் அவங்கள பற்றி என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரொம்ப இயல்பாக சகஜமாக மற்ற எல்லார் கூடயும் பழகுவாங்க. வாழ்க்கையில் என்ன கஷ்டம் இருந்தாலுமே பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் அப்படின்றது வந்து ஒரு பாசிட்டிவான ஆட்டிடியூட் அவங்களுக்குள்ள எப்பவுமே இருக்கும்.
ம்.
லைஃப்பில் எந்த ஒரு கஷ்டமும் எனக்கு வேண்டாம், நான் வந்து இப்போ இருக்கிறத வச்சே கூட நான் சந்தோஷமாக இதே ஒரு சொகுசாக நினச்சி நான் வாழ்க்கை ஃபுல்லாக வாழ்ந்துக்கிறேன்.
ம். ம்.
பட் ஆனால் நான் போய் கஷ்டப்பட மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நிறைய சுக்கிரனோட கர்மால இருக்கிறாங்க.
ம். ம்.
சுக்கிரன் கர்மான்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இந்த ஜாதகத்தில் 1ஆம் பாவம் 3ஆம் பாவம் சேர்ந்து இருக்கிறது.
ம்.
First lord connected with third lord, இதை வந்து நம்ம சுக்கிரனோட கர்மான்னு சொல்கிறோம்.
ஓகே. ம்.
இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஜாலியாக இருக்கணும், எப்போவுமே வந்து ஹாப்பியாக, ஃப்ரெண்ட்லியாக, ஒரு கலர்ஃபுல்லாக அப்படி இருக்கணும்.
ம்.
பிரச்சனை அப்படின்றது இவங்களுக்கு பிடிக்காது.
ம்.
அது வந்தாலும் அதை விட்டு தள்ளி போக ட்ரை பண்ணுவாங்களே தவிர போய் அது கூட சண்டை போடணும், நீதியை நிலைநாட்டணும் அப்படிலாம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. இவங்க எப்போவுமே ஹாப்பியாக அவங்களோட ஜோனில் அவங்க இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ம்.
இதில் நெகட்டிவ் ஆஃப் சுக்கிரன் கர்மா என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, அது தன்னதா மட்டுமே இருக்கணும்னு ஆசைப்படுறது தான் நெகட்டிவ் ஆஃப் சுக்கிரன் கர்மா.
ம். ஓகே.
எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, அது என்னதான் மட்டுமே இருக்கணும், நான் நினைச்ச மாதிரி மட்டும்தான் அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படக்கூடிய நபர்கள் சுக்கிரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு செடியில ஒரு பூ பார்க்க ரொம்ப அழகா இருக்குன்னா அதை அப்படியே வச்சு பார்க்காம அதை உடனே பறிச்சு மண்டையில வச்சுப்பாங்க.
ஓகே. ஓகே. ஒரு நீலாம்பரியா இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயம் தான் இந்த சுக்கிரன் கர்மா.
கிட்டத்தட்ட அப்படி நீங்க எடுத்துக்கலாம்.
Okay sir. So அடுத்ததா வந்து குரு கர்மா அப்படின்றது என்ன மாதிரியான குணாதிசயங்களோட இருக்கக்கூடிய ஒரு கர்மாவாக இருக்கும் சார்?
குரு கர்மா அப்படின்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா, மிருகசிரிடம், ஹஸ்தம், உத்ராடம், மேஷ ராசி மேஷ லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், அப்புறம் ரிஷப ராசி ரிஷப லக்னம், இந்த ஜாதக அமைப்பை கொண்ட நபர்களை தான் நம்ம வந்து குரு கர்மான்னு சொல்றோம்.
ம். ம். ம்.
இவங்களுக்கெல்லாம் இயல்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசுகிற திறமை அப்படின்றது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம்.
அதாவது ஆர்கியூமெண்ட்ல போய் ஜெயிக்க முடியாது, சண்டை போட்டு அந்த ஆட்டத்தை கலைச்சிட்டு கூட, அதாவது எதுவும் ரிசல்ட் இல்லாமல் அந்த ஆட்டத்தை கலைச்சிட்டு கூட அந்த இடத்த விட்டு வந்துருவாங்க. பட் ஆனால் அவங்க தோத்துட்டு வர மாட்டாங்க அந்த இடத்துல.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி நல்ல பேச்சு திறமை உடைய நபர்கள்.
ம்.
இது வந்து ரொம்பவே ஒரு பாசிட்டிவான ஒரு கேரக்டரும் கூட. At the same time negative of Guru karma எது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, யார் தன்னை தூக்கி குற்றவாளி குண்டுல நிற்க வச்சாலும் உடனே அதை போய் ஜஸ்டிஃபை பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க.
ம்.
தப்பே பண்ணியிருக்க மாட்டாங்க. அபாண்டமாக ஒருத்தர் பழி போடும்போது நீ என்ன என்னை ரைட்டு தப்புன்னு சொல்றது, நான் ரைட்டு எனக்கு தெரியும், நீ கிளம்புன்னு போக மாட்டாங்க. போய் அங்கே ஏறி நின்று அந்த குற்றவாளி குண்டுல நின்று சண்டை போட்டுட்டு இருப்பாங்க அவங்களோட.
ம்.
ஸோ அது வந்து நெகட்டிவ் ஆஃப் குரு கர்மா.
ஓகே.
அதாவது நல்லவனா இருக்கிறத விட ரொம்ப நல்லவனா இருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து நெகட்டிவ் ஆஃப் குரு கர்மா.
ம். ம்.
இப்போ குரு கர்மாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாசிட்டிவ் குரு கர்மா, நெகட்டிவ் குரு கர்மான்னு நான் சொல்கிறேன் இல்லையா, இதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம். ம்.
இப்போ நீங்கள் மகாபாரதத்தில் வந்து பீஷ்மர் நீங்கள் எடுத்துக்கோங்களேன், அவர் வந்து நெகட்டிவ் ஆஃப் குரு கர்மா.
ம்.
நிறைய பேர் சண்டைக்கு வந்துருவாங்க, பீஷ்மரை நீ தப்புன்னு சொல்றியா அப்படின்னு.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத உங்களுக்கு கடைசியில் புரியும். இப்போ வந்து கிருஷ்ணர் தான் வந்து நெகட்டிவ், பீஷ்மர் தான் சரி அப்படின்னு சில பேர் நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க.
ம்.
பீஷ்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரம் இருக்கு.
ம்.
அவரை எதிர்த்து யார் போர் புரிந்தாலும் அவங்கள இவர் ஜெயிப்பார். அதுதான் இவர் வாங்கி வந்த வரம்.
ம். ம்.
அதனாலே பீஷ்மர்கிட்ட யாரும் சண்டைக்கே போக மாட்டாங்க.
ம்.
யாருமே பீஷ்மர்கிட்ட சண்டைக்கே போக மாட்டாங்க. ஏன்னா அவர் வாங்கி வந்த வரம் அப்படி. எதுக்கு வீணா சண்டைக்கு போயிட்டு அவர் ஜெயிக்கிற மாதிரி ஒரு வரம் வாங்கி வச்சிருக்கிறாரு. ஸோ எப்படி அவர் தான் ஜெயிக்க போறாரு, எதுக்கு நம்ம போய் அவர்கிட்ட தோத்துட்டுன்னு யாரும் சண்டைக்கே போக மாட்டாங்க.
ம்.
அப்பேற்பட்ட பீஷ்மர் நினைச்சிருந்தா குருஷேத்திர போரை தடுத்திருக்கலாம்.
ம்.
ஆனா ஏன் அவரால் தடுக்கவே முடியல? இத்தனைக்கும் சண்டை போடுறது வெளியாள் இல்லை, சொந்த குடும்பமே, பேரனுங்களே அடிச்சுக்கிறாங்க. ஏன் அதை அவர் வந்து தட்டி கேட்கல, அவரால் வந்து எதுவும் பண்ண முடியல?
ம்.
ஒவ்வொரு தடவையும் ஒரு பிரச்சனையை கௌரவர்கள் உருவாக்கும் போது சூழ்ச்சி பண்ணிடுவாங்க.
ம்.
பீஷ்மரை கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவரை தூக்கி ஒரு இடத்துல உட்கார வச்சிருவாங்க.
ம்.
இதை பார்த்த கிருஷ்ணன் என்ன பண்ணுவாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நீ ஏன் சூழ்ச்சி தான் பண்ற, நீயே முதல்ல கெட்டவன், நீ என்ன நியாயம் பேசுறேன்னு அவங்கள காலி பண்றதுக்காக, அவங்கள அழிப்பதற்காக இவர் இவரோட வழியில இவர் சூழ்ச்சி பண்ணி அவங்கள அழிப்பார்.
ம்.
இப்போ நீங்க பாருங்க, குருஷேத்திர போற நீங்க ஈஸியா சுலபமா தவிர்த்துருக்கலாம் பீஷ்மர் நினைச்சா. ஆனா ஏன் பீஷ்மரால பண்ண முடியல? நல்லவனா இருக்க சொன்னா ரொம்ப நல்லவனா இருந்துட்டார் அவரு.
<laughs>
பல நீங்க நம்ம சமூக வலைத்தளங்கள்ல ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல இருக்கக்கூடிய அந்த வேர்ஷனே நீங்க பாருங்க, பீஷ்மர் எங்கெல்லாம் பேசணுமோ, பாஞ்சாலியை துகிலுரியும் போது கூட பீஷ்மர் பேசியிருக்கலாம், பீஷ்மர் தடுத்திருக்கலாம்.
ம்.
ஆனா ஏன் அவர் பண்ணல?
குரு கர்மா.
குரு கர்மா கட்டுப்பட்டு இருக்காங்களாம், வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இருக்காங்களாம்.
<laughs> ம்.
அவங்கள எதிர்த்து இவங்க சண்டை போடக்கூடாது, இல்லை அவங்கள எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் வாக்கு கொடுத்துருப்பாரு. அதுக்கு கட்டுப்பட்டு இவர் இருக்காராம்.
ம்.
ஸோ இது வந்து நெகட்டிவ் ஆஃப் குரு கர்மா. அதாவது ரொம்ப நல்லவங்களா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நெகட்டிவ். அது வந்து அந்த காலத்துக்கும் இது பொருந்தி வரும், இந்த காலத்துக்கும் இது பொருந்தி வரும். ரொம்ப நல்லவங்களா இருக்கவே கூடாது. லைஃப்ல நல்லவங்களா இருந்தா போதும்.
ஓகே. கடலை முத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அப்படின்னு இருக்கக்கூடாது. சில இடங்கள்ல வந்து வளைஞ்சு கொடுக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா.
அடுத்ததான் வந்து செவ்வாய் கர்மா அப்படின்றது என்ன மாதிரியான குணாதிசயம் கொண்டு இருக்கும் சார்?
செவ்வாய் அப்படின்னாலே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வேகம்.
ம்.
செவ்வாய் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ரோஷம், ரொம்ப போல்டாக இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய கர்மா. செவ்வாய் கர்மா அப்படின்னு சொல்லி நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, கிருத்திகை பூரம் மூலம் ரேவதி, கும்பராசி கும்பலக்னம், லக்னத்திலே சனி இருக்கக்கூடிய நபர்களை நம்ம செவ்வாய் கர்மான்னு சொல்லி சொல்கிறோம்.
ம்.
இப்போது இவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவங்க கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிக்கலாம்.
ம். ம்.
ஒரு வேலையை நூல் பிடிச்சா மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டாக கன கச்சிதமாக செய்யக்கூடிய நபர்கள் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள்.
ம்.
இதுலேயே நெகட்டிவ் ஆஃப் செவ்வாய் கர்மா இருக்குது. அது என்னன்னா, நீங்கள் ஒரு வேலையை கொடுத்துட்டீங்க, அது என் ஸ்டைலில் தான் நான் செய்வேன், யாருக்காகவும் நான் அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன்.
ஓகே. ம்.
நான் எப்படி அதை செய்யணும்னு நினைக்கிறேனோ அப்படி தான் நான் அதை செய்வேன்.
ம்.
நான் இதுக்கு சமீபத்தில் கூட ஒரு உதாரணம் சொன்னேன் ஒரு பதிவில். முதலாளி வந்து ஒரு 10 ரூபா காசு கொடுத்து மார்க்கெட்டுக்கு போய் இந்த கடையில் இந்த பொருள் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார்னா, இந்த செவ்வாய் கர்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கிருந்து மார்க்கெட் 5-6 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, அவ்வளோ தூரம் போயிட்டு வரணும், பெட்ரோல் வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, பக்கத்து கடையிலே நமக்கு இந்த பொருள் 5 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி அவர் 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து முதலாளிகிட்ட கொடுப்பார்.
ம். ம். ம்.
முதலாளிக்கு தான் தெரியும் அவர் ஏன் 10 ரூபா கொடுத்து அவ்வளோ தூரம் உங்களை ஒரு 5-6 கிலோமீட்டர் தள்ளி போய் விலை அதிகமாக இருக்கக்கூடிய கடையில் ஏன் ஒரு பொருளை வாங்க சொன்னாருன்றதுக்கான காரணம் அவருக்கு தான் தெரியும்.
ம்.
ஆனால் இவங்க ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு ஸ்டைலில் இவங்க ஒரு வேலை பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த ஆட்டிடியூட்.
ம்.
அது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிருத்திகை பூரம் மூலம் ரேவதி இந்த நட்சத்திரத்தை சேர்ந்த நபர்களாக இருப்பாங்க. இல்லைன்னா ஆயில்யம் கேட்டை ரேவதி இந்த நட்சத்திரத்தை சேர்ந்த நபர்களாக இருப்பாங்க. ஸோ இதை அவங்க மாற்றிக்கணும்.
Okay sir. அடுத்ததா வந்து இந்த புதன் கர்மா அப்படின்றது என்ன மாதிரியான குணாதிசயங்களை கொண்டு செயல்படக்கூடியதா இருக்கும் சார்?
புதன் கர்மா வந்து புத்திக்கு காரகங்க.
ஆ.
இந்த ரோகிணி உத்திரம் பூராட நட்சத்திரங்கள் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதனினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
ம்.
1, 4 பாவ சேர்க்கை உங்களோட ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னாலுமே உங்களுக்கு புதன் கர்மா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள ரெண்டு விதம் இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த புத்தக புழு, ரொம்ப என்ன சொல்கிறது, மெமரி பவர் அப்படின்றது ரொம்ப எக்ஸலண்ட்டாக ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
பட் ஆனால் வாழ்க்கையை பற்றின இல்லை மக்களை பற்றின புரிதல் அவங்களுக்கு வந்து பெருசாக இருக்காது.
இருக்காது. ம்.
தன்னோட டே டு டே லைஃப்பில் அவங்கள சுற்றி இருக்கிறவங்களே அவங்க சரிவர புரிஞ்சுக்க முடியாமல், மற்றவங்களும் இவங்கள புரிஞ்சுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இது ஒரு டைப் ஆஃப் புதன் கர்மா. இன்னொன்று என்னன்னா, அவங்களுக்கு வந்து மெமரி பவரே ரொம்ப கம்மியாக இருக்கும். மெமரி பவர் பெருசாக இருக்காது.
ம்.
பட் ஆனால் மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு குணாதிசயம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ம்.
அவங்கள மாதிரி யாராலையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது.
ம்.
இந்த மாதிரியான வேலைக்காரங்க ஒரு முதலாளி கிடைச்சிட்டா புண்ணியம் பண்ணவங்க தான் முதலாளி. ஏன்னா ஒரு வேலைக்காரன்ட்ட எப்படி பேசணும், ஒரு சிஇஓட்ட எப்படி பேசணும், ஒரு மேனேஜர்கிட்ட எப்படி பேசணுன்ற மாதிரி அவங்களுக்கு ஆல் இன் ஆல் அழகுராஜா மாதிரி அவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ம். ம்.
பெருசாக படிக்கலைனாலும் சிலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க ரொம்ப உயரிய பதவியில் இருப்பாங்க. காரணம் இதுதான், அந்த சமூகத்தை பற்றின அவங்கள சுற்றி நடக்கிற விஷயங்கள்ல ரொம்ப நல்ல புரிதல் அப்படின்றது அவங்களுக்கு இருக்கும்.
ம். ஓகே. ஸோ வந்துட்டு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய சனியினுடைய கர்மா அப்படின்றது என்ன மாதிரியான கேரக்டரோட இருக்கும் சார்? ஏன்னா வந்து சனி பகவான் அப்படின்னாலே நமக்கு ஒரு பயம், ஒரு மரியாதை எப்பவுமே இருக்கும். அப்படிங்கிறப்போ சனியினுடைய கர்மாவினுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் சார்?
சனி கர்மா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட ஒரு முக்கியமான ஒரு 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 ஸ்ட்ரென்த், முக்கியமான ஒரு விஷயம் என்ன அவங்க லைஃப்பில் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஹார்ட் ஒர்க்கிங் நேச்சர்.
ம்.
ரொம்ப கடினமாக உழைக்கக்கூடிய நபர்கள். எப்பவுமே அவங்க முகத்தில் ஒரு சோர்வை நீங்கள் பார்க்கவே முடியாது.
ம்.
சனி கர்மான்னு நம்ம எதை சொல்ல வரோம்னா, புனர்பூசம் சுவாதி அவிட்டம் கன்னி ராசி கன்னி லக்னத்தை நம்ம சனியினுடைய கர்மான்னு சொல்லி சொல்கிறோம்.
ம்.
அவ்வளோ சீக்கிரம் வந்து டயர்டே ஆக மாட்டாங்க எதுக்குமே.
ம்.
எவ்வளோ வேலை கொடுத்தாலும் அவங்க வந்து இன்னும் ஸ்ட்ரெச்சு 12 hours 14 hours கூட ஒர்க் பண்ணுவாங்க. பட் ஆனால் அந்த டயர்டுன்றது முகத்தில் இருக்காது.
ம்.
ஆனால் அதே மாதிரி படுத்தாங்கன்னா இன்னும் ஸ்ட்ரெச்சு 12 மணி நேரம் 14 மணி நேரம் நல்லா தூங்குவாங்க.
ஓகே.
ஒரே ஸ்ட்ரெச்சில் சிலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க 12 மணி நேரம் 14 மணி நேரம்லாம் தூங்குவாங்க.
ம்.
உங்களுக்குலாம் சனியினுடைய கர்மா அப்படின்றது ரொம்ப வலுவாக இருக்கும்.
ம்.
இதில் நெகட்டிவ் ஆஃப் சனி கர்மா என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எல்லாம் இருக்கும்.
ம்.
ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. மற்றவங்க ஒரு ஆஃபீஸில் 30 பேர் இருக்கான் அப்படின்னா இவங்க பண்ணுற ஒர்க்கு தனியாக தெரியும், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க.
ம். ம்.
மற்றவங்க யாரையுமே பாதர் பண்ணாமல் ஒரு தனி உலகத்தில் இவங்க பாட்டு இவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ம்.
பட் ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, சுற்றி உள்ளவர்களோட ப்ராப்பராக கம்யூனிகேஷன் மெயின்டைன் பண்ண தெரியாத நபர்கள் இந்த சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள்.
ஓகே.
அதே மாதிரி வந்து ரொம்ப இன்செக்யூரிட்டிஸ் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர்களும் இவங்க தான். நிறைய இன்செக்யூரிட்டிஸ் அப்படின்றது இருக்குது.
ம்.
ஸோ இதெல்லாம் நெகட்டிவ் ஆஃப் சனியினுடைய கர்மா
ஓகே. ஓகே சார். இப்போ ஓவரால் வந்து ஒரு ஜாதகத்துல வந்து சனி வலுத்திருந்தாலும், இல்லை நாம சொல்லக்கூடிய எந்த கிரகங்கள் வலுத்திருந்தாலும், நீங்க சொல்லக்கூடிய இந்த கர்மாக்கள் அப்படின்றது வந்து உச்சத்துல இருக்கும், ஆக்டிவேட்ல இருக்கும் இல்லையா?
டெஃபினட்டாக இருக்கும்.
Okay sir. ஏன்னா வந்துட்டு இது வந்து ரொம்ப புதுமையான ஒரு விஷயமாக இருந்துச்சு சார். இந்த கர்மா அப்படின்றது வெறுமனே வந்து முன்ஜென்மத்தினுடைய பாவம் அப்படின்ற ஒரு வார்த்தையோடு முடியாம அந்த கர்மாவுக்கு பின்னாடி இத்தனை பெரிய அர்த்தம் இருக்கு. அந்த கர்மாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்களை ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். கண்டிப்பா அதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.